ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம கோதுமை ஹோல்சேல் பிஸ்னஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த பிஸ்னஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு வந்து முதலீடுகள் வந்து தேவைப்படும், அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கோதுமை மூலயமா வரக்கூடிய மதிப்பு கூட்டல் பொருளுக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்குது அண்ட் அதோடைய ப்ரைஸும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பிராண்ட் இமேஜ் இருக்கக்கூடிய கோதுமை மாவுலாம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோவை 70 ரூபாய்க்கு வந்து ரீட்டைல் ப்ரைஸ் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இதுவே வந்து புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு பிராண்டோடைய மாவுலாம் பார்த்திங்கன்னா கிலோ பார்த்திங்கன்னா 50 ரூபாய்க்கு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அண்டு இதை இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த கோதுமை உப்புமா ரெடி பண்ணி அதையும் பார்த்திங்கன்னா ஒரு கிலோவை வந்து 70 ரூபாய், 80 ரூபாய் இந்த ரேட்டுக்கு பார்த்திங்கன்னா சேல்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு கிலோவோடைய கோதுமை விலை வந்து எவ்வளோவா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வெறும் 18 ரூபாய்க்கு தான் வந்து கொள்முதல் பண்ணுறாங்க. இப்போது இந்த கோதுமை வந்து நம்ம வந்து எந்த மாநிலத்திலேருந்து கொள்முதல் பண்ணுறது ரொம்ப நல்லது, அங்கே பார்த்திங்கன்னா வந்து சீசன் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற முழு தகவலையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கோதுமையை வந்து நம்ம கொண்டு வந்து கோதுமையை வந்து சப்ளை பண்ணலாமா, அப்படி இல்லைனா அதை வந்து மதிப்பு கூட்டல் பொருளாக மாற்றி நம்ம வந்து சேல்ஸ் பண்ணலாமா அப்படின்ற தகவலையும் சேர்த்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால தான் சொல்கிறோம், வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தேவையான முழு தகவல்களும் பார்த்திங்கன்னா கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம இந்த கோதுமை பிஸ்னஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா வந்து எல்லோருக்குமே தெரியும், நார்த் இந்தியாவில் தான் இந்த கோதுமை உற்பத்தி வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றது. ஸோ முதல்ல பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேஷ் மாநிலம், அடுத்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேஷ், அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா பஞ்சாப், ராஜஸ்தான், இந்த மாதிரியான மாநிலங்கள்லாம் பார்த்திங்கன்னா வந்து இருக்குது. ஸோ பொதுவாக வந்து நீங்கள் வந்து கொள்முதல் பண்ணுற மாதிரியாக இருந்தால் உங்களுக்கு வந்து சிறந்த இடம் எது அப்படின்னா உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், அடுத்து பார்த்திங்கன்னா வந்து பஞ்சாப், இந்த 3 மாநிலத்தை வந்து டார்கெட் பண்ணுங்கள். ஸோ இங்கேருந்து கொள்முதல் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது. அதே போல் இந்த கோதுமை பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து கொஞ்சம் பெரிய அளவுக்கு எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு 7 லட்ச ரூபாயிலேருந்து 10 லட்ச ரூபாய் வரையும் உங்களுக்கு வந்து தேவைப்படும். அப்படிலாம் இல்லை, நான் வந்து ஒரு நார்மலாக தான் வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா ஒரு 3 to 4 லேக்ஸ்லேயே பார்த்திங்கன்னா இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட முடியும். ஸோ அது எப்படின்னு வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து பொதுவாக அங்கே வந்து விலை வந்து எவ்வளோவா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு கிலோ கோதுமையோடைய விலை வந்து 17, 18, 19 இந்த ரேட்டு தான். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா வந்து கோதுமையோடைய விலை வந்து கிடையாது. அண்ட் அது நம்ம சொல்கிறது பார்த்திங்கன்னா நல்ல ஃபைன் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கோதுமை தான். ஸோ அந்த குவாலிட்டி வந்து கம்மியாக இருந்ததுன்னா அதோடைய விலை வந்து ட்ராப் ஆகிடும்.
விலை பார்த்திங்கன்னா வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் வந்து அந்த ஒரு மினிமமான இன்வெஸ்ட்மெண்ட்டில் அந்த பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ கண்டிப்பாக வந்து மினிமமான இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது ஒரு 3 to 4 லேக்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா நம்மளால் இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட முடியும். அதுவே வந்து ஒரு 10 லேக்ஸ் வரையும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பெரிய அளவுக்கு வந்து எடுத்து பண்ண முடியும். இப்போது நம்ம கோதுமையை வந்து 18 ரூபாய்க்கு வந்து கொள்முதல் பண்ணுறோம். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் அண்டு இது இல்லாமல் ஏற்றுக்கூலி, இறக்குக்கூலி இதையெல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா ஓவராலாக நமக்கு வந்து ஒரு 27 ரூபா, 28 ரூபா இந்த ரேஞ்சுக்கு பார்த்திங்கன்னா வந்துடும். அதாவது நம்ம ஏரியாவுக்கு கொண்டு வர வரையும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த கோதுமையை வந்து எப்படி வந்து நம்ம ஏரியாவில் மார்க்கெட்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ நீங்கள் பார்த்திங்கன்னா வந்து அந்த கோதுமையை ரா கோதுமையாகவும் பார்த்திங்கன்னா வந்து சப்ளை பண்ணலாம். ரா கோதுமையாக வந்து சப்ளை பண்ணுறப்ப என்ன ரேட்டுக்கு பண்ணலான்னா உங்களுக்கு அடக்க விலை பார்த்திங்கன்னா 27, 28 இந்த ரேட்டுக்கு பார்த்திங்கன்னா வருது. அப்போது நீங்கள் வந்து ஒரு கிலோவை வந்து 35 ரூபாய்க்கு பார்த்திங்கன்னா வந்து தாராளமாக ஹோல்சேலாக வந்து சப்ளை பண்ணலாம். அதாவது ஒரு டன்னுக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு கிலோவுக்கு வந்து உங்களுக்கு 7000 ரூபாய் வரையும் வந்து கிலோவுக்கு வந்து 7 ரூபாயும் டன்னுக்கு பார்த்திங்கன்னா 7000 ரூபாய் வரையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். நீங்கள் கொண்டு வந்து கைமாற்றி விடுறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிலோவுக்கு 7 ரூபாய் ப்ராஃபிட் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ப்ராஃபிட்டான பிஸ்னஸாக வந்து இருக்கும். ஸோ நம்ம வந்து எந்த ஏரியாவில் வந்து இந்த கோதுமையை வந்து சப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ எல்லா கடைகளுக்கும் பார்த்திங்கன்னா, அதாவது ரீட்டைல் கடை, ஹோல்சேல் கடை, இந்த மாதிரியான எல்லா கடைகளுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த கோதுமையை வந்து சப்ளை பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி நம்ம ஏரியாவில் வந்து ரீட்டைல் ப்ரைஸில் வந்து ஒரு கிலோ கோதுமையை வந்து 45 ரூபாய் வரையும் சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம பார்த்திங்கன்னா 27, 28 இந்த ரேட்டுக்கு வந்து அடக்கு விலை வந்து நம்ம ஏரியாவுக்கு வந்துடும். நம்ம பார்த்திங்கன்னா வந்து ஒரு 7 ரூபாய் வரையும் ப்ராஃபிட் வச்சு 35 ரூபாய்க்கு பார்த்திங்கன்னா சப்ளை பண்ணுறோம். அந்த ரீட்டெய்லர் பார்த்திங்கன்னா 40 ரூபாயிலேருந்து 45 ரூபாய் வரையும் பார்த்திங்கன்னா அவங்க வந்து சேல்ஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா அந்த ஒரு மினிமமான இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து இந்த பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி வந்து பண்ணலாம். அடுத்து இதுவே வந்து ஒரு 7 to 10 lakhs வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த தொழிலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த கோதுமையை வந்து வேல்யூ ஆடடாக நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணணும். ஸோ வேல்யூ ஆடடாக கன்வெர்ட் பண்ணால் எப்படின்னா, அதாவது கோதுமை மாவை வந்து நம்ம உற்பத்தி பண்ணணும். அந்த கோதுமை மாவை உற்பத்தி பண்ணுறதுக்காக அதுக்கான மிஷினரி எல்லாம் நம்ம வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ நார்மலாக ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஒரு 1 ஹவருக்கு வந்து ஒரு 250லேருந்து 300 கிலோ வரையும் நமக்கு வந்து ப்ராசஸ் பண்ணுற மாதிரி மிஷினரியை வந்து நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பேக்கிங் மிஷின். ஸோ பேக்கிங் மிஷினு, இந்த ப்ராசஸிங் மிஷின் இதெல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 2 லட்ச ரூபாயிலேருந்து 3 லட்ச ரூபாய் வரையும் வரும்.
அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லோடாக வந்து நீங்கள் கோதுமை எடுக்கிறப்ப உங்களுக்கு எவ்வளோ வரும்னா ஒரு 2.5 லட்ச ரூபாய் வரையும் வரும். அப்போ நீங்கள் வந்து ஆவரேஜாக ஒரு 2 லோடு வந்து ஸ்டார்டிங்கில் எடுத்துகிட்டு வரப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 40லேருந்து 50 டன் வரையும் பார்த்தீங்கன்னா அந்த கோதுமை வந்து வரும். இப்போ நீங்கள் இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ நீங்கள் வந்து ஒரு பிராண்ட் இமேஜ் வந்து க்ரியேட் பண்ணி ப்ராப்பராக, அதாவது இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பிராண்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு பிராண்ட் இமேஜை வந்து க்ரியேட் பண்ணணும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பிராண்டுக்கான லைசன்ஸ் வந்து வாங்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா FSSI licence and trademark இதெல்லாம் நீங்கள் வாங்கி நீங்கள் இந்த கோதுமையை அதை கோதுமை மாவாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் பேக்கிங் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறப்ப ஒரு கிலோ ரீட்டைல் ப்ரைஸ் வந்து இன்றைக்கி பிராண்ட் இமேஜ் இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து 70 ரூபாய்க்கு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து MRP price 60 ரூபாய்க்கு போட்டு ஒரு கிலோவை பார்த்தீங்கன்னா 45 ரூபாய்க்கு வந்து சப்ளை பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து பெரிய அளவுக்கு வந்து மார்க்கெட்டிங் வந்து கவர் பண்ண முடியும். ஏன்னா நம்ம ஏரியாவில் வந்து இன்றைக்கி இந்த கோதுமை மாவுக்கு எந்த அளவுக்கு வந்து டிமாண்ட் இருக்குது அப்படின்றது வந்து எல்லோருக்குமே தெரியும். அண்ட் அதே போல் இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹையாக இருக்குது, சரிங்களா? அதே நாளில் நம்ம ப்ரைஸை வந்து அந்த ரீட்டைல் ப்ரைஸை வந்து கொஞ்சம் ட்ராப் பண்ணி நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங் வந்து கவர் பண்ண முடியும். ஸோ எல்லாராலையும் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். மார்க்கெட்டிங்கை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஓனாகவே வந்து மார்க்கெட்டிங் டீமை வந்து க்ரியேட் பண்ணியும் பார்த்தீங்கன்னா வந்து சப்ளை பண்ணலாம். அண்டு அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய அந்த டீலர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க பார்த்தியா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து சப்ளை பண்ணலாம். ஸோ அவங்களுக்கெல்லாம் சப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக. ஏன்னா பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி வரப்போ வந்து எந்த அளவுக்கு நம்மளுடைய பிஸ்னஸ் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும் அண்டு நம்மளுடைய ப்ராஃபிட்டை வந்து எந்த அளவுக்கு வந்து க்ரோத் பண்ண முடியும் அப்படின்றது தான் எல்லோரும் யோசிப்பாங்க. ஸோ அதனால்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா டீலர்ஸ் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் வந்து நீங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணலாம். அந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து அந்த டீலர்ஷிப்பை வந்து எடுப்பாங்க. அந்த மாதிரி டீலர்ஷிப் எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவங்க ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. அண்டு நீங்கள் வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்டாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுறப்ப உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகும். அண்ட் அடுத்து நீங்கள் வேறு ஒரு ப்ராடக்டை மார்க்கெட் கொண்டு வரப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிராண்ட் இமேஜ் வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும் அப்படின்றது வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே பார்த்தீங்கன்னா வந்து கிடையாது. அண்டு இந்த தொழிலில் வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் இருக்குது அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உங்களால் ப்ராப்பராக இந்த பிஸ்னஸ் வந்து எடுத்து பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்ககிட்ட இருக்குன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபீல்டு ஒர்க் வந்து பண்ணுங்கள். ஸோ ஃபீல்டு ஒர்க் பண்ணிவிட்டு உங்களால் பண்ண முடியும்னா தாராளமாக வந்து எடுத்து பண்ணுங்கள். அதே போல் கோதுமை உற்பத்தி பண்ணுற இடம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். அறுவடை காலம் பார்த்திங்கன்னா வந்து ஏப்ரல், மே இந்த மாதத்தில் நீங்கள் போனீங்கன்னா உங்களால் ரொம்ப கம்மியான விலைக்கு கொள்முதல் பண்ண முடியும். அந்த மற்ற டைம் கோதுமை பார்த்திங்கன்னா கிடைக்கும். என்ன நம்ம வந்து அந்த சீசன் டைமில் 17 ரூபா, 18 ரூபாய்க்கு வாங்குவோம். அண்டு மற்ற டைமில் பார்த்திங்கன்னா 19, 20 இந்த ரேட்டுக்கு வந்து போகும். ஸோ நேரடியாக போயிட்டு விவசாயிகள்கிட்டருந்து கோதுமையை கொள்முதல் பண்ணிக்கிட்டு வந்து அதை இங்கே வேல்யூ ஆடட் ப்ராடக்டை கன்வெர்ட் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணுங்கள். மற்றபடி இந்த வீடியோவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.